100 பீசஸ் எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 50 ருபீஸ் பர் டாப் அந்த மாதிரி வருதுங்க சார். இது Wholesale ப்ரைஸ்னாக்கா 75 ருபீஸ் அந்த மாதிரி வருதுங்க சார்.
ஓகே.
இது ஆமாம் சார், 75 ரூபாய் தான் சார் இது.
75 ருபீஸா மேம்? 75 ரூபா.
இது உங்களுக்கு மினிமம் 1800 அந்த மாதிரி ஆன்லைன்ல கிடைக்குது. நம்ம price only 185 rupees sir இது.
185, 185 ரூபாவா மேம்?
ஆமாம் சார், ஆமாம் சார். Wholesale ப்ரைஸ் சொல்றேன் பாருங்க சார். Wholesale ப்ரைஸ் வந்து ஒன்லி 275 ருபீஸ் சார்.
275 ரூபா.
ஆமாம் சார், 275 ரூபாய் பாருங்க.
எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியா மேம்?
இதெல்லாம் super duper quality sir. Quality பத்தி நீங்க கவலையே பட தேவையில்லை. ஜஸ்ட் 200 ருபீஸ் பர் பீஸ்க்கு வருதுங்க சார் உங்களுக்கு.
இது வணக்கம் அன்புநெஞ்சங்களே, இப்போ எங்க வந்திருக்கிறோம்னா பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய Wholesale ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். ஆமாங்க, number 65 7th Cross Road, 2nd Block, Dasappa Layout, Ramamurthy Nagar. மிகப்பெரிய Wholesale ஷாப்புங்க. ரொம்ப premium and quality branded kurtis. நீங்க ஆன்லைன்ல பாக்குற அதே kurtis இங்க சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸுக்கு விற்கிறாங்க. 55, 50 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. உண்மையாகவே நீங்க ஒரு பிசினஸ் பண்றவங்களா இருந்தா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
நம்ம ஷாப் அட்ரஸ் சொல்லுங்கள் மேம்.
சார் நம்ம ஷாப் பேர் வந்து Kesari multi brand store.
Okay
நம்ம பெங்களூர் ராமமூர்த்தி நகர் தாசப்பா லேஅவுட் 7th கிராஸ்ல இருக்கோம் சார். நம்மளுக்கு நியரஸ்ட் லேண்ட்மார்க் இருக்கு, காந்தி ஸ்வீட்ஸ் இருக்கு அண்ட் ஷெல் பெட்ரோல் பங்க் கூட இருக்கு.
ஓகே
வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் சார்.
மேம், இப்போ நம்ம ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன் மேம் இருக்குது?
சார் நம்ம ஷாப் வந்து ஃபேமஸ் ஹோல்சேல்காக நம்ம retail கூட கொடுத்துட்ருக்கோம்.
Okay
ஸோ இப்போ இந்த வீடியோவில் நான் வந்து ஒன்லி Wholesale ப்ரைஸஸ் தான் சொல்லியிருப்பேன் நான்.
okay.
So நம்ம ஷாப் வந்து kurtis, leggings, 2 piece, 3 piece set, அதுக்கப்புறம் நைட் வேரு, அதுக்கப்புறம் ஜீன்ஸ், வெஸ்டர்ன் டாப்ஸ் எல்லாத்துக்குமே ஃபேமஸ் தான். இப்போ ஃபர்ஸ்ட் நான் வந்து லோயஸ்ட் ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் சார். வெஸ்டர்ன் டாப்ஸ் காமிக்கிறேன் சார்.
Okay ma'am.
So இது பாருங்க சார், இது வெஸ்டர்ன் டாப்ஸ்.
ஓகே
இது நம்ம பெஸ்ட் ஆஃபரில் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
இப்போ இது நியூ இயர் ஆஃபர்லாம் வந்துருந்தது இல்லையா சார்? ஸோ அது கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம் சார் இது.
ஆமாம் மேம்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வெரைட்டி வெஸ்டர்ன் டாப்ஸ் வந்துடும் சார், லாங் ஷார்ட் எல்லாமே. இது வந்து மினிமம் 100 பீசஸ் எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 50 ருபீஸ் பர் டாப் அந்த மாதிரி வருதுங்க சார். இது பாருங்க.
ஓகே.
ஸோ இது 50 ருபீஸ் தான் சார் இது ப்ரைஸ்.
அப்போ ப்ரைஸு 50 ருபீஸ் தானா மேம்?
பாருங்க, இதுல எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்துடும்.
ஓகே
நீங்க ஆன்லைன் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா செலெக்ஷன் இருக்காது.
ஓகே
ஒரு பண்டில் வரும் சார். பண்டில்ல 100 பீசஸ் இருக்கும் சார். 50 rupees each. பாருங்க Sir, இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ் வந்துடும் சார் உங்களுக்கு.
okay okay ma'am. பாருங்கள், ஒரு பீஸ் வந்து 50 ருபீஸ் தான். Next collection ma'am.
Sir next collection பாருங்க. இது குர்த்தி, சிங்கிள் kurtis இது.
ஓகே
இது ஃபேப்ரிக் வந்து கிரேப் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே
ரொம்ப ஹைலி டியூரபிள் ஃபேப்ரிக் சார் இது.
ஓகே.
இது உங்களுக்கு Wholesale ப்ரைஸ்னாக்கா 75 ருபீஸ் அந்த மாதிரி வருதுங்க சார் இது.
75 ருபீஸா மேம்?
ஆமாம் சார், 75 ரூபாய் தான் சார் இது.
75 ரூபா.
100 பீசஸ் பண்டில் வந்து வருது சார்.
ஓகே
அது 100 பீசஸ் பண்டில் அப்படியே எடுத்தா 75 ருபீஸ் பர் பீஸ் வருதுங்க சார் இது.
ஓகே
இது உங்களுக்கு அந்த 100 பீசஸ் பண்டில்ல எஸ்ல இருந்து XXL வரைக்கும் எல்லா சைஸு ஈக்குவலாக கிடச்சிரும் sir.
oh okay okay ma'am.
So அதுதான் சார். இப்போ இது வந்து எப்படின்னா ரொம்ப Highly moving collection sir இது kurtis.
Okay.
All types of people wearable sir இது.
ம்.
அண்ட் வின்டரில் இது ரொம்ப டிமாண்ட் இருக்கும் சார் இதுக்கு.
சரிங்க மேம். ஆனால் பர் பீஸ் வந்து 75 rupees.
Per piece 75 rupees sir. 100 pieces எடுத்தாக்கனுக்கு அந்த 75 rupees வருதுங்க சார்.
ஓகே ஓகே. 100 பீஸ் எடுத்தாகணும்.
ஆமாம் சார்.
மேம் அப்படியே next collection ma'am.
Sir next collection பாருங்க, உங்களுக்கு சிங்கிள் kurtis காமிக்கிறேன் சார். இதில் உங்களுக்கு மல்டி பிராண்ட்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
Okay ஓகே
இதில் அனோக் பிராண்டு, ஹவுஸ் ஆஃப் பட்டோடி இருக்கும். அதுக்கப்புறம் சங்கரியா பிராண்ட் இருக்கும் சார். இது பாருங்க, உங்களுக்கு பிராண்ட் டேக் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
okay okay
brand take உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது கரண்ட் ஆர்டிகல் சார். இது current Articles எப்படின்னா இப்போ கரண்ட்லி மார்க்கெட்டில் என்ன சேல் ஆகுதோ அதுதான் நம்மளுக்கு இங்கே சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
okay okay ma'am. ஓகே.
இது உங்களுக்கு மினிமம் 1800 அந்த மாதிரி ஆன்லைனில் கிடைக்குது. நம்ம ப்ரைஸ் ஒன்லி 185 rupees sir இது.
185, 185 ரூபாவா மேம்?
ஆமாம் சார், ஆமாம் சார். இது மினிமமாக 25 பீசஸ் அந்த மாதிரி எடுக்கணும் சார்.
ஓகே. ஓ, 25 பீஸு.
அப்படி எடுத்தீங்கன்னாக்கா 185 rupees per piece அந்த மாதிரி வருது. இதில் உங்களுக்கு ஸ்ட்ரைட் கட் வந்துடும், அம்ப்ரெல்லாஸ் வந்துடும்.
ஓகே ஓகே
அப்புறம் உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபெஸ்டிவ் கலெக்ஷனு, இந்த மாதிரி ரொம்ப ஸ்டைலாக இந்த மாதிரி பாருங்கள், சிங்கிள் சைடு ஷோல்டரு அந்த மாதிரிலாம் நல்லா ஸ்டைலாக வருதுங்க சார்.
ஓகே
இது பாருங்க இந்த மாதிரி. So just 185 rupees. S to XXL ஈக்குவலாக எடுத்தாகணும்.
ஓகே.
அப்போ உங்களுக்கு 185 ருபீஸ்க்கு 25 பீசஸ் இந்த மாதிரி கிடச்சிரும் சார்.
பாருங்கள், 25 பீஸ் எடுத்தாகணும். அப்படி எடுக்கக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து 185 ருபீஸுக்கு தராங்க. Next collection ma'am.
Sir next collection பாருங்க சார். இது வந்து ரூயி கலெக்ஷன் அப்படின்னு பிராண்ட் பேர் இது.
ஓகே
இதுல வந்து உங்களுக்கு சைசஸ் எல்லாம் கிடைச்சிரும் சார். எஸ் டு XXL அசார்ட்டடா கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே.
இது நம்ம Wholesale பிரைஸ் சொல்றேன் பாருங்க சார். Wholesale பிரைஸ் வந்து ஒன்லி 275 rupees sir.
275 ரூபா.
ஆமா சார், 275 ரூபாய். உங்களுக்கு மினிமம் 25 பீசஸ் அந்த மாதிரி எடுத்தாகணும் சார். மினிமம் அவ்வளோதான்.
ஓகே
இங்க பாருங்க, இதுக்கு வந்து பிராண்ட் லேபிள் இந்த மாதிரி வருங்க சார். இது நீங்க காட்டினீங்கன்னா இங்க பாருங்க.
ஓகே
அண்ட் இதெல்லாம் current article sir. Price பாருங்க 2999.
okay okay ma'am. Okay okay.
So tag price எல்லாம் வச்சு தான் வரும் உங்களுக்கு. இது நம்ம ப்ரைஸ் 275 ருபீஸ்.
சரிங்க மேம்.
ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஆஃபர் அப்படி இப்படின்னு சேல் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து மினிமம் 1900 அந்த மாதிரி கிடைக்குங்க சார். இது நம்ம price only 275 sir.
Okay okay ma'am. Okay okay ma'am.
வியாபாரம் பண்ணணும் அந்த மாதிரி பார்க்கணும் அப்படின்னா இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி சார். இது பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் 275க்கு நீங்கள் எங்கே சுற்றினாலும் கிடைக்காது சார்.
ஆமாம், yes ma'am.
Full இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டை ரூயி கலெக்ஷனில் நம்ம மட்டும்தான் சார் டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப்பு.
ஓகே
இது பிராண்டு பாருங்க சார், 3999. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து 275 rupees sir. Minimum 25 pieces வாங்கி ஆகணும் சார்.
okay okay ma'am.
அதில் உங்களுக்கு எஸ் டு XXL எல்லா சைஸஸ் ஈக்குவலாக வந்துடும் சார். அது ஆமாம் சார்.
ஈக்குவலாக வந்துடும்.
ஸோ பிஸ்னஸ் பண்ணணும்னா எல்லா சைஸஸும் இருக்கணும் சார். ஸோ இது S to XXL வந்துடும், அசார்ட்டடாக வரும் சார்.
Okay okay ma'am.
set Wise கிடையாது, அசார்ட்டடாக வரும்.
Okay okay.
பாருங்க, இவ்வளோ நல்ல டிசைன் சார் இது. ஆக்சுவலி ஃபைனஸ்ட் காட்டன் வரும் இந்த பிராண்ட்ல இருந்து உங்களுக்கு.
ஓகே.
பாருங்க, இன்னும் டிசைன்ஸ் இருக்கு. ஷாப்க்கு வந்து வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நிறைய டிசைன்ஸ் பார்க்கலாம். ஆன்லைன்னா ஒரு பண்டில் 25 பீஸ் பண்டில் வரும் சார். 275 ருபீஸ் பர் பீஸ்க்கு. பாருங்க, இதெல்லாம் super duper quality sir.
எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியா மேம்?
Quality பத்தி நீங்க கவலையே பட தேவையில்லை.
ஓகே.
இதுல உங்களுக்கு ஷ்ரிங்கேஜ் வராது, இது ஃபேப்ரிக் ப்ளீட் அந்த மாதிரி எதுவுமே ஆகாது சார். அந்த மாதிரி ஆகுற ஒரு கலெக்ஷன் கிடையாது இது.
சரிங்க மேம்.
பாருங்க, இவ்வளோ ஒர்க் எல்லாம் வச்சு நல்ல டிசைன்ஸ் வருது சார். நல்லா வெளியே போட்டு போகலாம் ஆஃபீஸ் வேர்க்கு அந்த மாதிரி.
ஓகே.
ப்ரைஸ் டேக்கும் ரொம்ப தூக்கலா இருக்கும் சார் இது. பாருங்க,
இந்த ஃப்ளேர் தான் வரும்.
நல்லா ஃபிளேயர் ஒர்க் வரும் சார் எல்லாத்துமே.
Okay okay.
Embroidery design இன்னும் ரொம்ப ஹெவி ஒர்க் சார் இது எல்லாமே.
75% அம்ப்ரெல்லா வரும்.
பாருங்க sir.
Ma'am, next collection ma'am.
Next collection நான் வந்து காட்டுறது வந்து 3 பீஸ் செட்டுங்க.
ஓகே.
இதுல உங்களுக்கு துப்பட்டா பாருங்க, இந்த மாதிரி துப்பட்டா வந்துருது. உங்களுக்கு பேண்ட் குர்த்தி வித் துப்பட்டா வருது. பேண்ட் பாருங்க. ஸோ இதுல வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு டைப்ஸ் ஆஃப் பிராண்ட்ஸ் வருது. வோகல் அப்படின்னு ஒரு பிராண்டு, இது பிராண்ட் டேக் பாருங்க, விரேடே வோகல் அப்படின்னு பிராண்ட் டேக் இது பேரு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4299 இருக்கு எம்ஆர்பி. இது கரண்ட் ஆர்டிக்கல், இது லேட்டஸ்டா ஆன்லைன்ல இதுதான் சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து நம்ம ப்ரைஸ் வந்து ஒன்லி 450 ருபீஸுங்க. ஸோ இதுல வந்து மினிமம் 25 பீசஸ் அந்த மாதிரி எடுத்தாகணும். பாருங்க, உங்களுக்கு துப்பட்டா இந்த மாதிரி வருதுங்க. பேண்ட் இந்த மாதிரி வருது. குர்த்தி பாருங்க, வித் எம்ப்ராய்டரி எல்லாமே வருது. ஜஸ்ட் ஃபார் 450 ருபீஸ்.
450 ரூபா தான் மேம்.
ஆமா சார், 450 ருபீஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வித் துப்பட்டா பேண்ட்டு குர்த்தி வருது. இதுல வந்து இன்னொரு பிராண்ட் கூட வருது உங்களுக்கு, கோஸ்ரிக்கி அப்படின்னு.
கோஸ்ரிக்.
கோஸ்ரிக்கி. ஸோ கோஸ்ரிக்கி அண்ட் வோகல் பிராண்ட்ஸ் இது ரெண்டுமே உங்களுக்கு நல்ல கலெக்ஷன் தருதுங்க. இது காட்டன்ல இது பாருங்க, ஃபுல் காட்டன்.
ஓகே.
இது ஃபைனஸ்ட் காட்டன் சார் இது.
Okay ma'am.
So உங்களுக்கு ஆன்லைன் ப்ரைஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு 4299 அந்த மாதிரி வருது ப்ரைஸஸ்.
ஓகே.
நம்ம price only 450 rupees. Minimum 25 pieces அந்த மாதிரி பண்டில் வருதுங்க.
ஓகே.
அது எடுத்தாகணும். அதுல உங்களுக்கு சைசஸ் S to XXL எல்லாமே ஈக்குவலா வருதுங்க.
ஈக்குவலாக வந்துடுங்க மேம்.
சைசஸ் எல்லாமே அசார்ட்டடா தான் வரும்.
ம்.
பாருங்க, எல்லா டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இது பாருங்க, raw silk. So raw silk எல்லாமே ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்குங்க.
Okay.
இது வோகல் பிராண்ட் இது.
ஓகே.
துப்பட்டாவே பாருங்க, அவ்வளோ ஹெவி லோடடா இருக்கு.
ஆமாம் மேம்.
துப்பட்டாவே வெளியே வாங்கணும் அப்படின்னா மினிமம் 200 ருபீஸ் அந்த மாதிரி சேல் பண்ணுவாங்க.
ஓகே.
நம்ம கிட்ட இது 3 பீஸ் செட் தான். இது 3 piece set, pant, top and dupatta மூணுமே சேர்த்து உங்களுக்கு 450 ருபீஸ்க்கே வருதுங்க.
450 தான் மேம்.
ஆமா,
450 ரூபா தான். ரொம்ப கம்மி ரேட்டு தான். ஆனால் 20 பீஸ் 25 பீஸ் வாங்கணும்ல மேம்?
25 பீஸ் மினிமம் எடுக்கணுங்க.
பாருங்கள் மக்களே, 25 பீஸ் வந்து வாங்கணும் மினிமம்.
பாருங்க, இந்த மாதிரி பேண்ட் வருதுங்க. உங்களுக்கு S to XXL assorted சைசஸ்ல கிடைச்சிரும் உங்களுக்கு. பாருங்க, இந்த மாதிரி இதுல பல டிசைன்ஸ் வருதுங்க. இது கான்ட்ராஸ்ட்ல வரும், சிமிலர் கலர்ல வரும்.
ஓகே.
இது பாருங்க, இந்த மாதிரி பேண்ட், இதுக்கு டிசைன் இந்த மாதிரி வந்திருக்கு.
Okay ma'am.
இது பாருங்க, இதுல அம்ப்ரெல்லா மாடல், இது துப்பட்டா, இது பேண்ட்
அம்ப்ரெல்லா மாடலு. எல்லாமே சூப்பராக இருக்குது மேம் collection full.
அம்ப்ரெல்லா, நல்ல contrast Colours sir இது. அது அண்ட் லேடிஸ் நிறைய வந்து 3 பீஸ் செட்டா கேட்பாங்க.
Okay
ஏன்னா இதுல துப்பட்டா கூட சேர்ந்து வரும் அண்ட் பேண்ட்டும் வருதுன்றதால அவங்க வந்து ஒரு குர்த்தி வாங்கிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேசஸ்ல லெக்கிங்ஸ், துப்பட்டா எல்லாம் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ண வேண்டியது அவசியம் இருக்காது.
okay okay
so இதுல பாத்தீங்கன்னா எல்லாம் நல்ல குவாலிட்டியில உங்களுக்கு துப்பட்டா, பேண்ட் வித் குர்த்தி கிடைக்குதுங்க. இது பாருங்க, ஃபுல்லி லோடட் டிசைன் இது.
okay ma'am.
இவ்வளோ ஒர்க்கு உங்களுக்கு வச்சு 450க்கு பெங்களூர்ல யாருமே தர முடியாதுங்க. பாருங்க, பேண்ட் உங்களுக்கு ரா சில்க்லயே வரும்.
ரா சில்க்லேயே வருது.
எல்லா ஃபெஸ்டிவ் கலெக்ஷன் சார் இது.
Okay okay ma'am.
பாருங்க, இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் துப்பட்டா. இது பாருங்க, சூப்பர் மரூன் கலர் இது.
ஓகே.
இது பாருங்க, பேண்ட் இந்த மாதிரி வரும். Full motif design with zari border எல்லாமே.
ஆமாம் மேம், ஜரியோடு வருது மேம்.
ஆமா சார்.
Okay okay.
பாருங்க, இது துப்பட்டாவே ரொம்ப ஹெவி லோடடா இருக்கு. இது ஒர்க் ஃபுல்லா வந்திருக்கு பாருங்க.
ஆமாம் மேம், எம்ப்ராய்டு.
ஆமா, ஃபுல் எம்ப்ராய்டர்ட் ஒர்க் தான் இது. பாருங்க, சேம் அதே மரூன் பாத்தீங்களா, சேம் அதே கிரே கலர்ல வந்திருக்கு.
அதுமாதிரி பிரிண்டடும் நல்லா இருக்குது இல்லைங்க மேம், டிசைன்ஸு எல்லாமே.
ஆமா சார், ஆமா ஆமா, ரொம்ப நல்ல கலெக்ஷன் சார் இது. எங்க வேணா போட்டு போலாம் இது.
ஓகே ஓகே மேம். ஒரு நல்ல கிராண்டு ஒரு ஈவனுக்கு, ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி
நல்லா போட்டு போகலாம் சார். ஆமா, நல்லா இவெண்ட்ஸ்க்கு, ஃபங்க்ஷன்ஸ்க்கு, ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் போட்டுடலாம்.
ம்.
ஜஸ்ட் 25 பீசஸ் மினிமம் எடுக்கணும். S to XXL எல்லாம் மிக்ஸ் சைசஸ்ல வருது உங்களுக்கு, ஈக்குவலா வரும். ஜஸ்ட் அட் 450 rupees only தான் சார் இது.
Okay okay, thank you ma'am.
Thank.
Next collection ma'am.
Next collection வந்து டெனிம் ஜீன்ஸ் காட்டுறேங்க.
ஓகே
இது வந்து யுனைடெட் டெனிம் அப்படின்னு பிராண்ட் இது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கிட்ட இருக்கிற சைசஸ் வந்து 24ல இருந்து 36 வரைக்கும் வந்துடும்.
okay ஓகே.
இது நான் ஹோல்சேல் ப்ரைஸ் சொல்றேன் பாருங்க sir. Wholesale price just 200 rupees sir இது.
ஓகே.
200 ருபீஸ்க்கு நீங்க மினிமம் 15 பீசஸ் தான் எடுத்து ஆகணும்.
ஓ,
நம்மளுக்கு ரிமைனிங் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு மினிமம் 25 பீசஸ் அந்த மாதிரி எடுக்கிறதா இருந்தது. ஆனால் ஜீன்ஸ்க்கு வந்து 15 பீசஸ் மட்டும் எடுத்தா போதும். ஜஸ்ட் 200 ருபீஸ் பர் பீஸ்க்கு வருதுங்க சார் உங்களுக்கு.
இது லேடிஸ் பேண்ட்டு தானே மேம்?
இதுல எல்லாமே லேடிஸ் ஜீன்ஸ் தான் sir.
Okay okay ma'am.
Okay, இதுல வந்து பல டிசைன் வருதுங்க சார். இது பாருங்க, ஃபேடட் வருது, மாம் கட் வருது, இந்த மாதிரி கட் எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வருது.
Okay
ஸோ எல்லா டைப்ஸ் ஆஃப் இப்போ விரும்பி போடுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு sir.
okay
So just for 200 பாருங்க, டான் ஜீன்ஸ்.
okay okay ma'am. ஓகே
ஸோ இது வந்து நீங்கள் எப்படின்னா 200 ருபீஸ் தான் உங்களுக்கு. மிக்ஸ் சைஸில் எடுத்தாகணும், மினிமம் 15 பீசஸ் எடுத்தாகணும் சார் இது.
okay okay ma'am.
Wholesale price தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த ப்ரைஸ் நம்மளுக்கு எங்கேயுமே கிடைக்காது சார் பெங்களூர்ல. அதுவும் டாப் குவாலிட்டி ஜீன்ஸ், நல்லா ஸ்ட்ரெச்சபிள் ஜீன்ஸ் இது.
ஓகே.
ஜஸ்ட் ஃபார் 200 ருபீஸ் தான் சார். பாருங்க, பிளாக்லயே பல விதம் இருக்கு பாருங்க.
பாருங்கள், ஒன்லி 200 ருபீஸ் தான் ஹோல்சேல் ப்ரைஸு.
Okay ma'am, thank you ma'am.
Thank you sir.
என்ன மக்களே, வீடியோவை பார்த்தீங்களா? உண்மையாகவே இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அவ்வளோ பிராண்டட் kurtis வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்குறாங்க. நீங்க பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தாலும், பிஸ்னஸ் பண்றதுக்கு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும், இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு தேவையான குர்த்திஸை நீங்க கலெக்ட் பண்ணி நீங்க பிஸ்னஸ் பண்ணி வாழ்க்கையில சக்சஸ் ஆகுங்க. இது போல வீடியோக்கள் தொடர்ச்சியா வர்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு இது போல வீடியோக்களை நம்ம தொடர்ச்சியா தருவோம். உண்மையாகவே எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. நாளைக்கு இது போல இன்னொரு வீடியோவை பார்க்கலாம்.